கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட september மாதம் 3ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா 35ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆமென். கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக, அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக சில நபர்கள் நமக்கு எதிராக வந்து நிற்பார்கள். ஏன், நம் குடும்பத்திற்குள்ளேயே, நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் மத்தியிலேயே சில பேர் நமக்கு எதிராக திடீரென எழுப்பி நிற்பார்கள். அது ஏன், எதற்கு என்றே நமக்கு புரியாது. ஆனாலும் அந்த காரியங்கள் நடந்து முடிந்து அவர்கள் நமக்கு எதிராக நின்றாலும் நாம் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபித்து ஒரு சமாதானத்தை பெறும் வரை அந்த காலகட்டங்கள் மிகவும் கொடிதாக இருக்கும். நமக்கு ஏற்படும் கோபங்கள், எரிச்சல்கள், அவர்கள் மீது நமக்கு சில நேரம் பழிவாங்கும் எண்ணங்கள் எல்லாம் வரலாம். இது எல்லாமே மனித பலவீனம்தான். ஆனால் இன்றும் கூட கடவுள் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுவிப்பார் என்று. ஆமென். நீங்கள் நல்லது செய்தும் அதற்கு அவர்கள் உங்களுக்கு எதிராக நின்று உங்களை பழிவாங்க, உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க, உங்களை ஏதாவது ஒரு வகையிலே குற்றம் சுமத்த யாராவது உங்களுக்கு எதிராக இந்த நாளிலே நின்று கொண்டிருந்தால் அவர்களை குறித்து இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இயேசு மகாராஜா சேனைகளின் ஆண்டவராக வந்து அவர்கள் அனைவரிடமிருந்தும் உங்களை விடுவிப்பார். இன்று முதல் அதற்கான காரியங்களை கடவுள் செய்ய தொடங்குவார். ஆகவே அதை குறித்து இதுநாள் வரை உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கவலை, தடுமாற்றங்கள், குழப்பங்கள் எல்லாவற்றையும் கடவுளின் பாதத்தில் நீங்கள் வைத்து விடுங்கள். இயேசு மகாராஜாவுக்கு நன்றி மாத்திரம் சொல்லுங்கள். இதுவரை நான் பட்ட பாடுகள் இன்றோடு முடிந்துவிட்டன. இதுவரை எனக்கு எதிராக நின்றவர்கள் இனிமேல் நிற்க மாட்டார்கள் என்று நீங்கள் வாயார அறிக்கையிட்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடவுளுக்கு நன்றி செலுத்த தொடங்குங்கள். இன்று முதல் அற்புதங்களை காண்பீர்கள், விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இதுவரை எங்களுக்கு எதிராக நாங்கள் நீதியாய் நடந்தாலும் எங்களுக்கு அநீதி செய்தவர்கள் அனைவரையும் உமது திருக்கரங்களில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. நீரே அவர்கள் அனைவரிடமிருந்தும் எங்களை இன்று முதல் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு விடுதலையை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே சந்தோஷமாக கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். பழையனவற்றை இனி நீங்கள் எண்ணி அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆமேன். God bless you.